Ilakkiya Manjari வழங்குபவர் Ashroff Shihabdeen.
இலக்கிய மஞ்சரி நேயர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைய நிகழ்ச்சியின் முதல் அம்சமாக வருவது கவிதை பக்கம். கவிதை பக்கத்தில் இடம்பெறும் கவிதை மேராஜ் பயணம் குறித்த கவிதை. குவைத்தில் வசிக்கும் ஜினூஃபா அன்சார் எழுதியது.
அது ஒரு அற்புத பயணம், இறை அற்புதத்தில் நடந்த பயணம். அது மக்காவிலிருந்து முகத்தஸ் நோக்கிய இஸ்ரா பயணம், முகத்தஸிலிருந்து விண்ணுலகம் தாண்டிய மிஹ்ராஜ் பயணம். இறுதி நபி அவர்களுக்கு இறைவனின் அருளது. இன்னல்களில் நின்ற அவர்களுக்கு இறையிடத்து ஆறுதல் அது. இனிய நபிகளாருக்கு இறைவன் தந்த கௌரவம் அது. அது இம்சித்தவர்களின் இயலாமை உணர்த்தி தூதர் அவர்களை துலங்கச் செய்ததது. பைத்துல் முகத்தஸே, நீ என்றும் எங்கள் இதயத்தில் இருக்கிறாய். எங்களை யார் தூரப்படுத்தினாலும் நாங்கள் உன்னை இதயத்தில் இருத்தினோம். புனித பெருந்தலமே, நீ தினமும் எங்கள் கல்புகளில் புனரமைக்கப்பட்டு கொண்டே இருக்கிறாய். இஸ்ரா பயணமே, இதயங்களில் இறை விசுவாசத்தை இரட்டிப்பாக்கினாய். இறை நெருக்கத்தை தொழுகையின் மூலம் உருவாக்கினாய். ஐவேளை தொழுகை கொண்டு எங்கள் அழுக்கு நீக்கினாய். நாங்கள் பரிசுத்தமடைய நட்பாதையாய் வழி சமைத்தாய். நாங்கள் பரிசுத்தமடைய நட்பாதையாய் வழி சமைத்தாய். அது ஒரு அற்புத பயணம், இறை அற்புதத்தில் நடந்த பயணம், இறை அற்புதத்தில் நடந்த பயணம்.
இலக்கிய மஞ்சரியின் அடுத்த பக்கம் நூலகம். கவிஞர் பதியத்தலாவ ஃபாரூக் முப்பத்தாறு பக்கங்களில் கைவிளக்கு என்ற தலைப்பில் சிறு நூல் ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். பொன்மொழிகளுக்கு ஒப்பான அவரது எண்ணத்தில் தோன்றிய ஐநூறு கருத்துரைகளை இந்நூல் கொண்டிருக்கிறது. சமுதாயத் தெருவில் சந்தித்துக் கொண்ட பலதரப்பட்ட சமூகங்களின் அழுக்குகள், அவலங்கள், கண்டு நின்ற கசப்புகள், உணர்வுகளின் உடன்பாடுகள் மேலாக அடியேன் அனுபவித்தவைகளின் பக்க விளைவுகளின் பதிவுகளே இவை என்று தனது முற்குறிப்பில் ஃபாரூக் கூறுகிறார். சொல்லழகு சந்தர்ப்பத்தை கொல்லும், செயலழகு சரித்திரத்தைச் சொல்லும். அசத்தியம் நிகழ்கால வெற்றியுமல்ல, சத்தியம் எதிர்கால தோல்வியுமல்ல. இயற்கை அழகு உண்மை பேசும், செயற்கை அழகு பொய்தனை பூசும் என்பன போன்ற கவித்துவம் கொண்ட தத்துவார்த்த வரிகள் ஆங்காங்கே மின்னுவது சிறப்பு. இந்த நூல் பதியத்தலாவ ஃபாரூக்கின் மூன்றாவது நூலாகும்.
கிண்ணியா பேனா பப்ளிகேஷன் வெளியீடாக நாற்பத்தெட்டு பக்கங்களில் வந்திருக்கிறது ஜே ஃபிரோஸ்கானின் என் எல்லா நரம்புகளிலும் என்ற கவிதை தொகுதி. கவிதைகளை தன்னியல், சூழியல், நடப்பியல் போன்றவற்றினூடாக நகர்த்திச் செல்கின்றவர் என்று பின்னட்டை குறிப்பில் நந்தினி சேவியர் குறிப்பிட்டுள்ளார். ஒரு கவியிடத்தில் எழுச்சியூறும் அகநிலையே படைப்பின் உள்ளீட்டை தீர்மானிக்கிறது. இந்த அகவிரிவு அந்த கவியின் அனுபவம், அறிதிறன், புரிதல், மனப்பாங்கு என்பனவற்றால் ஏற்படுகிறது. ஃபிரோஸ்கானிடம் இந்த அகவிரிவு உள்ளது என்கிறார் அணிந்துரை வழங்கியுள்ள கருணாகரன். நல்ல கவிஞர்களின் படைப்புகளை தேடி வாசியுங்கள் என்று தனது சிறு குறிப்பில் கவிஞர் சோலைக்கிளி சொல்கிறார். என் உடலின் மேலாக குட்டி கம்பளி பூச்சி ஒன்று ஊர்ந்து உதிர்ந்துவிட்டுச் சென்ற மயிர்கால்கள் எங்குமாக படர்ந்து தழும்புகளை ரயில் பாதையாய் வரைந்து விட்டிருக்கிறது, குழந்தையின் கிறுக்கல் சித்திரம் போல. இது இத்தொகுதியிலுள்ள கவிதைகளில் ஒன்று. ஃபிரோஸ்கான் வெளியிட்டுள்ள நான்காவது கவிதை தொகுதி இது. நிகழ்ச்சியின் அடுத்த பக்கம் இரங்கற்குறிப்பு. எழுத்தாளர், சஞ்சிகையாளர், இலக்கிய புரவலர், வணிகர் என்ற பல்துறை செயற்பாட்டாளராக திகழ்ந்த தமிழகத்தைச் சேர்ந்த ஹாஜி ஏ வி எம் ஜாஃபர்தீன் அவர்கள் கடந்த பன்னிரண்டு ஐந்து இரண்டாயிரத்து பதினான்கு அன்று வஃபாத்தானார். அன்னார் குறித்த இரங்கற்குறிப்பு.
ஹாஜி ஏ வி எம் ஜாஃபர்தீன் அவர்கள் பின்னாளில் பன்னாட்டு இஸ்லாமிய இலக்கியக் கழக தலைவராகவும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூத்தொன்பதாம் ஆண்டு சென்னையில் நடைபெற்ற உலக இஸ்லாமிய இலக்கிய மாநாட்டினை நடத்திய இஸ்லாமிய இலக்கியக் கழகத்தின் பொருளாளராகவும் இயங்கியவர். புலவர் நாயகம் ஷேக் அப்துல் காதர் நைனார் லெப்பை இயற்றிய திருமணிமாலை, வண்ணக்களஞ்சிய புலவரின் குத்துபு நாயகம் எனும் மொஹியுத்தீன் புராணம் ஆகியவற்றையும் நீதிபதி மூமோ இஸ்மாயில் அவர்கள் ஆய்வு செய்த ராஜநாயகம், முனைவர் மு அப்துல் கரீம் அவர்கள் ஆய்வு செய்த குத்துபு நாயகம் ஆகியனவும் அவர் நிறுவிய நூர்ஜஹான் அறக்கட்டளையால் வெளிவந்தவை. சீரா புராணம் உயிரோடு உலாவர வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்தில் அதனை கவி காமு ஷரீப் அவர்கள் மூலம் செய்து முடிக்க முயன்றார். நுபுவத் காண்டத்தில் ஒன்று தொடக்கம் மூன்று பகுதிகளும் ஹிஜ்ரத் காண்டம் முதலாம் பாகமும் வெளியிடப்பட்ட நிலையில் கவி காமு ஷரீப் அவர்கள் வஃபாத்தாக அப்பொறுப்பை முனைவர் அப்துல் கரீம் அவர்களிடம் பொறுப்பளித்தார். இவற்றுக்கு அப்பால் பல நூல்கள் வெளிவர மறைகரமாக நின்று செயற்பட்டவர். மறைந்த பேராசிரியர் வாமுவா நூர் மைதீன் அவர்களால் ஆய்வு செய்யப்பட்ட நாகை அந்தாதி, அல்லாமா எம் எம் உவைஸ் அவர்களின் உமறு புலவர் ஓர் ஆலிமா வழியும் ஒளியும், தோப்பில் மீரானின் அனந்த சயனம் காலனி, ஹனீப் எழுதிய இனிய உதயம் சிறுகதை தொகுதி, சையத் ஹசன் மௌலானா உரை எழுதிய பதுருதீன் புலவரின் முஹையுத்தீன் புராணம் என்று பல நூல்கள் வெளியாவதற்கு உறுதுணையாக இருந்தார். தமிழகத்தில் மட்டுமல்லாது இலங்கை, சிங்கப்பூர், மலேசியா போன்ற நாடுகளில் பெயர் பெற்ற சமநிலை சமுதாயம் என்ற சஞ்சிகையை இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு நிறுவியதோடு அதில் தொடர்ந்து பல்தகவல் கொண்ட பத்திகளையும் எழுதி வந்தார். இந்த சஞ்சிகையை தொடங்கும் போது முஸ்லிம் சமூகத்தில் வெளிவரும் சஞ்சிகை ஒன்றில் பூமிக்கு கீழே உள்ளவற்றை பேசுகின்றன அல்லது வானத்துக்கு மேலே உள்ளவற்றை பேசுகின்றன. இந்த இரண்டுக்கும் இடைப்பட்ட பூமியில் வாழும் முஸ்லிம் சமூகம் பற்றி பேசுவதற்கே இந்த சஞ்சிகையை ஆரம்பிக்கின்றேன் என்று சொன்னார். இச்சஞ்சிகை ஆரம்பிக்கப்படுவதற்கு முன் அவர் புகழ்பெற்ற முஸ்லிம் முரசு இதழுடன் இணைந்திருந்து செயற்பட்டார். இரண்டாயிரத்தி இரண்டில் இலங்கையில் நடந்த உலக இஸ்லாமிய தமிழ் இலக்கிய மாநாட்டின் இந்திய ஆலோசகராகவும் மாநாட்டை வழிநடத்திச் செல்வதற்கான ஆலோசகராகவும் இலங்கை ஏற்பாட்டாளர்களுடன் சேர்ந்து இயங்கியவர். இந்த மாநாடு சம்பந்தமான பத்திரிகையாளர் மாநாடு முதல் அறிஞர் சந்திப்பு வரை தமிழகத்தில் தனது சொந்த செலவில் நடத்தி உதவி புரிந்த பெருந்தகை. இம்மாநாட்டில் இலங்கை பிரதமர் கரங்களால் ஹாஜி ஏ வி எம் ஜாஃபர்தீன் அதியுச்ச கௌரவம் வழங்கி கௌரவிக்கப்பட்டார். ஒரு பன்மை சமூக அமைப்பில் முஸ்லிம்கள் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்பதற்கு ஹாஜி ஏ வி எம் ஜாஃபர்தீன் ஒரு முன்னுதாரணம். மைய நீரோட்டக்களத்தை நோக்கி முஸ்லிம்களை உந்தி தள்ளவே அவரது பேனா போராடியது. கல்வியையும் கலையையும் இலக்கியத்தையும் கருவிகளாக்கி முஸ்லிம்கள் பொதுவெளியில் மேலெழ வேண்டும் என்பதே அவரின் விருப்பம். அதை தன்னால் இயன்றவரை நடைமுறைப்படுத்தியும் காட்டினார் என்கிறார் எழுத்தாளர் ஆளூர் ஷாநவாஸ். அன்னாரது மறைவு இஸ்லாமிய தமிழ் இலக்கியத்துக்கும் இலக்கிய படைப்பாளிகளுக்கும் முஸ்லிம் சமூகத்துக்கும் பேரிழப்பாகும். அன்னாரின் குடும்பத்தினருடனும் இலக்கிய நண்பர்களுடனும் அன்னாரின் இழப்பு துயரை இலக்கிய மஞ்சரி பகிர்ந்து கொள்கிறது.
நிகழ்ச்சியின் அடுத்த அம்சம் அசையும் திரை.
آه لأن فينيس هو مهرجان صف أول يعني، وأنا كنت سعيدة جدا وفخورة أن إحنا يعني كان ال premiere الأول للفيلم، العرض العالمي الأول للفيلم في فينيس. ولما شفت العلم السعودي يعني صراحة يعني خنقتني العبرة، لأن الأول تجربة وكان أول مرة يعني نحط العلم. أنا حسيت يعني شعوري ك كسعودية أن أنا أمثل بلدي في في محفل دولي زي كذا، وفينيس يعني من من أعرق المهرجانات السينمائية في العالم. كان شعور يعني ما أدري شلون كيف أوصف لك، لكن أنا كنت سعيدة بعد أن النقاد احتفوا بالفيلم لما رحنا.
கேட்ட அந்த குரலுக்குரியவர் ஹைஃபா அல் மன்சூர், சவுதி அரேபியாவின் முதலாவது திரைப்பட இயக்குனர். திரையரங்குகள் இல்லாத ஒரு தேசத்தில் ஒரு திரைப்படத்தை உருவாக்கியவர் அவர். அந்த படத்தின் பெயர் வாஜ்தா. வாஜ்தா சவுதி அரேபியாவின் பதினொரு வயது சிறுமியொருத்தியின் துவிச்சக்கர வண்டியோட்டும் ஆசையை கதை கருவாக கொண்டு பின்னப்பட்ட திரைப்படம். சவுதியின் தலைநகரான ரியாத்தில் வசிக்கும் சிறுமி தனது அயல்வீட்டுச் சிறுவன் துவிச்சக்கர வண்டியில் பாடசாலை செல்வதை ஏக்கத்துடன் பார்த்து நெட்டுயிர்க்கிறாள். தனது ஏக்கத்தை தாயிடம் வெளிப்படுத்துகிறாள். பெண்கள் சைக்கிள் பழக அனுமதி இல்லை, உன்னை ஆண் பிள்ளை என்று நினைக்காதே, தந்தைக்கு தெரிந்தால் நீ தொலைந்தாய் என்று எச்சரிக்கும் தாய் பின்பு மகளின் சுதந்திரத்தை மதிக்கிறாள். தனக்கு கிடைக்காத சுதந்திரம் அவளுக்காவது கிடைக்கட்டும் என்று நினைக்கிறாள். சிறுமி துவிச்சக்கர வண்டி ஒன்றை பெற்றுக்கொள்வதற்கான போராட்டங்களே படத்தில் சித்தரிக்கப்பட்டுள்ளன. சவுதியில் பெண்கள் பெற்றுக்கொள்வதற்கு சாத்தியமான வாய்ப்புகளை கோரும் ஒரு மறைமுகச் செய்தியாகவே இந்த திரைப்படம் அமைந்துள்ளது.
அதை ஒரு சிறுமியின் ஆசையூடாக உணர்வுபூர்வமாக ஹைஃபா வெளிப்படுத்தியிருக்கும் விதம் மெச்சத்தக்கது. திரைப்படத்துறையில் கல்வி கற்ற ஹைஃபா குறும்படங்கள் மற்றும் ஆவணப்படங்கள் என்று தயாரித்து அனுபவப்பட்டவர். சவுதி அரேபியாவின் முதல் திரைப்படத்தையே சர்வதேச மட்டத்தில் பேசப்படக்கூடிய ஒரு திரைப்படமாக உருவாக்கிய ஹைஃபாவின் தந்தை ஒரு கவிஞர். இரண்டாயிரத்து பன்னிரண்டில் உருவாக்கப்பட்ட வாஜிதா திரைப்படம் பல விருதுகளை வென்று குவித்துள்ளது. சவுதி அரேபியாவின் முதலாவது திரைப்படமாக இது இருந்த போதிலும் இந்த படம் ஒஸ்கார் விருதுக்கு பரிந்துரைக்கப்பட்டது என்பது இங்கு குறிப்பிடத்தக்க விடயமாகும். இரண்டாயிரத்து பன்னிரண்டில் ஐக்கிய அரபு அமீரகத்தில் நடந்த திரைப்பட விழாவில் ஹைஃபாவுக்கு செங்கம்பள வரவேற்பு வழங்கப்பட்டது. சவுதியின் இறுக்கமான சட்ட நடைமுறைகளுக்குள் இந்த முயற்சி எப்படி சாத்தியமானது என்று ஹைஃபாவிடம் கேட்கப்பட்ட போது, முன்னரை விட இப்போது முன்னேற்றத்தை நோக்கி நாங்கள் நகர்ந்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்ன ஹைஃபா, சவுதி அரேபியாவின் முதலாவது திரைப்படத்தை தன்னால் தர முடிந்தமைக்காக பெருமைப்படுவதாகவும் தனது நாட்டிலே மேலும் திரைப்படங்களை தயாரிக்க உள்ளதாகவும் தெரிவித்தார்.
It's extremely amazing to be able to make a film, period, and to be the first and do things like that. It is. It makes me feel proud, and uh, and it, I want to make more films that are uh, meaningful and uh, represent uh, Saudi and uh, yeah.
கதவுகள் திறக்கப்படாத போதும் ஜன்னல்களை திறக்க முடியுமானால் காற்றை பெற்றுக்கொள்ள முடியும் என்பதை வாஜிதா மூலம் ஹைஃபா உணர்த்தியிருக்கிறார். நிகழ்ச்சியின் அடுத்த அம்சம் கருத்து வழி. இலங்கையை பொறுத்தவரை இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபன முஸ்லிம் சேவை மேற்கொண்ட அளவுக்கு கலை இலக்கிய அம்சங்கள் மூலம் இஸ்லாமிய நெறிமுறைகளை மக்களிடம் கொண்டு சென்ற பணியை வேறு யாரும் செய்ததில்லை என்பதை யாராலும் மறுக்க முடியாது. இந்த சேவை ஆரம்பித்த காலம் முதல் அதன் நிர்வாகிகள், தயாரிப்பாளர்கள், அறிவிப்பாளர்கள், எழுத்தாளர்கள், கலைஞர்கள் என்று இவ்விடயத்தில் ஆற்றிய பணி மகத்தானது. ஆயினும் இஸ்லாத்தின் அழகிய நெறிமுறைகளை இலங்கை போன்ற பல்லினம் வாழும் ஒரு தேசத்தில் முஸ்லிம்களின் வாழ்வியல் அம்சங்களை முன்னெடுத்துச் செல்ல கலைகளை பயன்படுத்துவதில் முஸ்லிம் சமூகம் கவனம் கொண்டதாக இருக்கவில்லை என்பதை மேலோட்டமாக பார்த்தாலே கூட நாம் புரிந்து கொள்ள முடியும். இந்த பின்னடைவு குறித்து இலக்கிய மஞ்சரி பல்வேறு துறைசார் நபர்களது கருத்துக்களையும் பெற்றுக்கொள்ள விளைகிறது. அதன் அடிப்படையில் இன்றைய நிகழ்ச்சியில் அஷேக் நஜா முகமது அவர்களது கருத்து இடம்பெறுகிறது.
உண்மையில் இன்று சமூகத்தில் இஸ்லாமிய கருத்துக்களை, சிந்தனைகளை முன்னெடுத்துச் செல்வதற்கு பல்வேறுபட்ட ஊடகங்கள் இன்று காணப்படுகின்றன. ஆனால் எங்களுடைய சமூகத்திலே அந்த எல்லா ஊடகங்களும் மிகச் சரியாக முழுமையாக பயன்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை இல்லாமல் இருக்கின்றது. அது ஒரு துரதிருஷ்டவசமான நிலைமை. என்றாலும் இன்று மக்களுக்கு கருத்துக்களை எடுத்துச் செல்வதிலே கலை இலக்கியத்தின் ஊடாக பல விடயங்களை நாங்கள் செய்ய முடியும். கலை இலக்கியத்திலே ஆர்வம் கொண்ட பலர் இன்று சமூகத்தில் இருக்கின்றார்கள். ஆனால் அவர்களை நாங்கள் வழிகாட்டி அவர்களுக்கு இஸ்லாமிய சிந்தனைகளையும் கருத்துகளையும் சமூகத்துக்கு தேவையான நல்ல கருத்துகளையும் முன்னெடுத்துச் செல்வதற்கு அந்த கலை இலக்கியத்துறை பெருமளவுக்கு பயன்படுத்தப்படலாம். அந்த வகையிலே இன்று உலகத்திலே சினிமா என்பது மிகவும் வளர்ந்து ஒரு பாரிய கருத்து மாற்றத்தை ஏற்படுத்துகின்ற ஒரு பெரிய ஒரு ஊடகமாக இருக்கின்றது. இஸ்லாமிய உலகத்திலே அந்த ஊடகம் மிக குறைந்த அளவுதான் பயன்படுத்தப்படுவதை நாங்கள் பார்க்கின்றோம். ஏன் இந்தியாவில் கூட ஏனையவர்கள் இந்த ஊடகத்தை மிகவும் சிறந்த முறையிலே பயன்படுத்துகின்றார்கள். ஆனால் எங்களுடைய சமூகத்திலே அதற்குரிய பயன்பாடு மிகவும் குறைவாக காணப்படுகின்றது. அதே போன்று நாடகங்களை நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம், அதே போன்று கவிதை போன்ற விடயங்களை நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அதே போன்று குறும்படம் என்பது இன்று மிக முக்கியமான ஒரு விடயமாக இருக்கின்றது. இரண்டு இரண்டரை மணித்தியாலங்கள் ஒரு சினிமா படத்தை பார்ப்பதற்கு மக்கள் இப்பொழுது நேரத்தை செலவழிப்பது மிகவும் குறைவு. எனவே ஐந்து நிமிடங்கள் பத்து நிமிடங்கள் கொண்ட குறும்படம் என்பது இன்று மிகவும் வளர்ந்து வருகின்ற ஒரு ஊடகமாக இருக்கின்றது. அந்த குறும்படத்தின் ஊடாக எங்களுடைய அருமையான கருத்துக்களை சிந்தனைகளை நாங்கள் நிச்சயமாக முன்னெடுத்துச் செல்லலாம். ஆனால் இதிலே இருக்கின்ற அடிப்படையான பிரச்சனை என்னவென்றால், இந்த கலை இலக்கியத்துறை பற்றிய அல்லது இந்த சினிமா துறை அல்லது நாடகத்துறை அல்லது இந்த குறும்படம் போன்ற இந்த ஊடகங்களை பயன்படுத்துவதிலே ஒரு வகையான தயக்கம் எங்களுடைய சமூகத்திலே காணப்படுகின்றது. இதற்கு நான் நினைக்கின்றேன், இஸ்லாத்திலே இருக்கின்ற சில வரையறைகளை கட்டுப்பாடுகளை வைத்துக்கொண்டு அவற்றை முழுமையாக ஒதுக்கி விடுகின்ற ஒரு மனோநிலை இருக்கின்றது. இது மாற்றப்பட வேண்டும். உண்மையிலே இஸ்லாத்தை பொறுத்தமட்டில் ஒரு அடிப்படை விதி இருக்கின்றது. என்னவென்றால், அதனை நாங்கள் எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டும். அடிப்படையில் எல்லா விடயங்களும் ஆகுமாக்கப்பட்டது, அடிப்படையில் எல்லாமே ஹலாலானது, ஹராம் என்று குர்ஆனிலும் சுன்னாவிலும் வந்தவைகளை தவிர. எனவே இந்த கலை இலக்கிய துறையிலும் நாங்கள் அதனை ஒட்டுமொத்தமாக ஒதுக்கி விடுகின்ற மனோநிலையிலிருந்து அது இஸ்லாத்துக்கு அந்நியமான அல்லது இஸ்லாத்துக்கு தூரமான ஒரு விடயமாக நாங்கள் அதனை எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. இஸ்லாத்திலே எந்த விடயத்துக்கும் வரையறைகள் இருக்கின்றன. அந்த வரையறைகளை பேணுவது மாத்திரம்தான் இங்கு இருக்கின்ற நமக்குரிய கட்டுப்பாடு. எனவே கலை இலக்கிய துறையை பயன்படுத்துவதிலும் இஸ்லாத்திலே சொல்லப்பட்டிருக்கின்ற அந்த வரையறைகளை பேணிக்கொண்டு நாங்கள் நிச்சயமாக அந்த துறையை, அந்த சாதனத்தை நாங்கள் மிகவும் சிறந்த முறையில் பயன்படுத்த முடியும். இதனை நாங்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையிலும் சஹாபாக்களுடைய வாழ்க்கையிலும் பெருமளவு பார்க்கின்றோம். அவர்கள் அன்று இருந்த அந்த கலை இலக்கிய துறையை மிகவும் உயர்ந்த முறையிலே சிறந்த முறையிலே அவர்கள் பயன்படுத்தி இருக்கின்றார்கள் தங்களுடைய கருத்துக்களை சிந்தனைகளை எடுத்துச் சொல்வதற்கு. எனவே இன்று இந்த துறை உலகத்திலே பெருமளவுக்கு வளர்ந்திருக்கின்றது. அது புதிய தொழில்நுட்பத்தோடு வளர்ந்திருக்கின்றது. இன்று சோசியல் மீடியா என்பதும் ஏனைய ஏனைய பல்வேறு ஊடகங்கள் இன்று சமூகத்திலே பரவலாக பயன்படுத்தப்படுகின்றன. அவற்றை உதாரணமாக நாங்கள் கல்வித்துறையிலே இருக்கின்றவர்கள் அதனை மிகவும் சிறந்த முறையிலே பயன்படுத்துகின்றார்கள். தன்னுடைய வியாபாரத்துக்காக அவற்றை மிகவும் சிறந்த முறையிலே இன்று வியாபாரிகள் அதனை தங்களுடைய மார்க்கெட்டிங் டூலாக அவற்றை பயன்படுத்துகின்றார்கள். அதே போன்று அரசியலிலே மிகவும் பெருமளவுக்கு இந்த நவீன ஊடகங்கள் பயன்படுத்தப்படுகின்றன. இன்று இந்தியாவிலே ஒரு பெரிய ஒரு அரசியல் புரட்சி ஏற்பட்டிருக்கின்றது. அந்த புரட்சியின் பின்னால் நவீன ஊடகங்கள் பயன்படுத்தப்பட்டிருக்கின்றன. எனவே நான் நினைக்கின்றேன் இதற்கு பெரிய ஒரு தாக்கம் சமூகத்தில் இருக்கின்றது. எனவே அந்த தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய இந்த சாதனங்களை நிச்சயமாக நாங்கள் சமூகத்திலே பரவலாக பயன்படுத்தப்பட வேண்டும். எங்களுக்கு இடத்திலே இருக்கின்ற மரபு ரீதியான சொற்பொழிவுகளை நடத்துவது, கூட்டங்களை நடத்துவது, மாநாடுகளை நடத்துவது, கருத்தரங்குகளை நடத்துவது என்ற வரையறைக்குள் நாங்கள் நின்று கொள்ளாமல் இன்று குறிப்பாக இந்த நாட்டிலே எல்லா சமூகங்களுக்கு மத்தியிலும் நல்லிணக்கத்தை ஏற்படுத்துவதிலே இந்த ஊடகங்கள் பெரிய முக்கியத்துவத்தை வகிக்கின்றது. சமூகங்களுக்கிடையிலே குரோதத்தையும் பகமையையும் விரிசலையும் இன முரண்பாட்டையும் தோற்றுவிப்பதில் கூட இந்த ஊடகங்கள் எதிர்மறையாக பயன்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கின்ற இந்த கால சூழ்நிலையில் நாங்கள் அவற்றை பாசிட்டிவாக பயன்படுத்தக்கூடிய ஒரு தேவைப்பாடும் இருக்கின்றது. எனவே அந்த வகையிலே நான் நினைக்கின்றேன் இந்த இந்த ஊடகங்கள் பற்றிய ஒரு பரந்த விரிந்த பார்வை, ஒரு புதிய பார்வை சமூகத்திலே ஏற்படுத்தப்பட வேண்டும். குறிப்பாக இந்த கலை இலக்கியத்துறையிலே ஆர்வத்தோடு ஈடுபடுகின்ற சகோதரர்களுக்கு சிறந்த முறையிலே சந்தர்ப்பங்களை, வாய்ப்புகளை சமூகத்திலே வழங்கப்பட வேண்டும். அவற்றினூடாக ஒரு பாரிய சமூக மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கு இது ஒரு களமாக அமைய முடியும். எனவே இது பற்றி சமூகத்திலே பலரும் சிந்திப்பது காலத்தின் தேவையாக இருக்கின்றது என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து.
அடுத்து பாடல் பக்கம்.
নবী গো তোমার রক্ত ঝরিয়ে যে জয় এনেছিলে দশ দিকে, সে জয় নিচে লুটে কাফেরেরা, মার খাচ্ছে মুসলিম চতুর্দিকে। আজিকার উম্মত আগের মতো নাই, কোরআন হাদিস সবাই ছেড়ে দিয়েছে, কোরআন হাদিস সবাই ছেড়ে দিয়েছে। নবী গো তোমার রক্ত ঝরিয়ে যে জয় এনেছিলে দশ দিকে, সে জয় নিচে লুটে কাফেরেরা, মার খাচ্ছে মুসলিম চতুর্দিকে। আজিকার উম্মত আগের মতো নাই, কোরআন হাদিস সবাই ছেড়ে দিয়েছে, কোরআন হাদিস সবাই ছেড়ে দিয়েছে। আবু বকরের মতো নাই ইমানদার, ওমরের মতো কেউ করে না বিচার, ওসমানের মতো কেউ নাই দানবীর, আলীর মতো কেউ দেয় না তাকবীর। কোরআন হাদিস সবাই ভুলে গিয়ে অন্ধকারের পথে পা বাড়িয়েছে, অন্ধকারের পথে পা বাড়িয়েছে।
আবু বকরের মতো নাই ইমানদার, উমরের মতো কেউ করে না বিচার, ওসমানের মতো কেউ নাই দানবীর, আলীর মতো কেউ দেয় না তাকবীর। কোরআন হাদিস সবাই ভুলে গিয়ে অন্ধকারের পথে পা বাড়িয়েছে, অন্ধকারের পথে পা বাড়িয়েছে। নবী গো তোমার রক্ত ঝরিয়ে যে জয় এনেছিলে দশ দিকে, সে জয় নিচ্ছে লুটে কাফেরেরা, মার খাচ্ছে মুসলিম চতুর্দিকে। আজিকার উম্মত আগের মতো নাই, কোরআন হাদিস সবাই ছেড়ে দিয়েছে, কোরআন হাদিস সবাই ছেড়ে দিয়েছে। অন্যায়ের মোকাবেলা কেউ করে না, হকের উপর কেউ কথা বলে না। মাজলুমের রক্তে আজ বইছে ধারা, কোন মুসলিম আসুর ধরে না। কাফিরদের মুসলিমে নিধন খেলায়, সবাই তা শুধু চেয়ে চেয়ে দেখছে, সবাই তা শুধু চেয়ে চেয়ে দেখছে। অন্যায়ের মোকাবেলা কেউ করে না, হকের উপর কেউ কথা বলে না। মাজলুমের রক্তে আজ বইছে ধারা, দেখিও মুসলিম অস্ত্র ধরে না। কাফিরদের মুসলিমে নিধন খেলায়, সবাই তা শুধু চেয়ে চেয়ে দেখছে, সবাই তা শুধু চেয়ে চেয়ে দেখছে। নবী গো তোমার রক্ত ঝরিয়ে যে জয় এনেছিলে দশ দিকে, সে জয় নিচ্ছে লুটে কাফেরেরা, মার খাচ্ছে মুসলিম চতুর্দিকে। আজিকার উম্মত আগের মতো নাই, কোরআন হাদিস সবাই ছেড়ে দিয়েছে, কোরআন হাদিস সবাই ছেড়ে দিয়েছে। আবু বকরের মতো নাই ইমানদার, উমরের মতো কেউ করে না বিচার, ওসমানের মতো কেউ নাই দানবীর, আলীর মতো কেউ দেয় না তাকবীর। কোরআন হাদিস সবাই ভুলে গিয়ে অন্ধকারের পথে পা বাড়িয়েছে, অন্ধকারের পথে পা বাড়িয়েছে।
আবু বকরের মতো নাই ইমানদার, উমরের মতো কেউ করে না বিচার, ওসমানের মতো কেউ নাই দানবীর, আলীর মতো কেউ দেয় না তাকবীর। কোরআন হাদিস সবাই ভুলে গিয়ে অন্ধকারের পথে পা বাড়িয়েছে, অন্ধকারের পথে পা বাড়িয়েছে। নবী গো তোমার রক্ত ঝরিয়ে যে জয় এনেছিলে দশ দিকে, সে জয় নিচ্ছে লুটে কাফেরেরা, মার খাচ্ছে মুসলিম চতুর্দিকে। আজিকার উম্মত আগের মতো নাই, কোরআন হাদিস সবাই ছেড়ে দিয়েছে, কোরআন হাদিস সবাই ছেড়ে দিয়েছে, কোরআন হাদিস সবাই ছেড়ে দিয়েছে, কোরআন হাদিস সবাই ছেড়ে দিয়েছে।
நிகழ்ச்சியின் இறுதி அம்சம் ரசனை பக்கம். கவிக்கோ அப்துல் ரஹ்மான் சொல்கிறார்.
பெருமானார் நபிகளாகும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத் ஆன போது, இந்த இறந்த பிறகு இந்த செய்தியை போய் ஹஜ்ரத் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களிடத்துல போய் சொல்றாங்க. அவங்க உடனே ஒரு பதில் சொல்றாங்க. என்ன சொல்றாங்க தெரியுமா? அற்புதமான புது கவிதை மாதிரி இருக்கு. இந்த துயரத்தை பகலின் மீது போட்டால், இந்த துயரத்தை பகலின் மீது போட்டால் அது இருண்டு இரவாகிவிடும்.
இந்த அளவில் இன்றைய நிகழ்ச்சியை நிறைவு செய்து கொள்கிறோம் நேயர்களே. நிகழ்ச்சியில் ஒருங்கிணைப்பாளர் ஏ எம் முஹம்மத் ரலீன், நிகழ்ச்சியில் பங்கெடுத்துக் கொண்ட M H M Jesmin, Shaifa Begum ஆகியோரோடு விடைபெறுகிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இலக்கிய மஞ்சரி கேட்டீர்கள். வழங்கியவர் Ashroff Shihabdeen.